Physical symptoms or physical illnesses or physical diseases that has energetic meanings or spiritual connection with it அப்படிதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து எதுதெல்லாம் உங்கள் பாடி வந்து டேக் ஓவர் பண்ணுதோ ஃபிசிக்கல் இல்னஸ், ஃபிசிக்கல் டிசீஸால கண்டிப்பாக ஆன்மீக கனெக்ஷன் இருக்கு. இப்போ நான் சில குறிப்பான டீட்டெயிலான பாடி பெயின், அப்புறம் பாடி டிசீசஸ், ஃபிசிக்கல் இல்னஸஸை நம்ம பார்க்க போகிறோம். Medical, yeah, it is the main one, நீங்கள் செக்அப் பண்ணிக்கணும். பட் ஸ்பிரிச்சுவலில் முக்கால்வாசி ஹீலிங்க்கு வரவங்க எல்லாத்துக்குமே வந்து மெயினான கோர் ரீசன் வந்து trauma. Trauma is very much interconnected with body illness or diseases, that is, your body can't take over what is happening in your mind and in your stomach. First organ வந்து brain, okay. இரண்டாவது ஆர்கன் வந்து மெயினானது வயிறு, ஓகே. உங்களோட பவல் சிஸ்டம், உங்களோட ஸ்டமக், ரொம்பவே இம்பார்ட்டண்டான இந்த ரெண்டு ஆர்கன்ஸ் வந்து நீங்கள் பாதுகாத்து கொள்ளணும். இந்த ரெண்டு ஆர்கன்ஸ் வந்து first mind, mental health issues, stress, depression, anxiety இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு gastritis, acid reflux, irritable bowel system, IBS இந்த மாதிரிலாம் வரத்துக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. கேஸ்ட்ரிக், கர்ட் அப்படின்னு, ஓகே. அடுத்தது irritable bowel system and then வயிறு சம்மந்தப்பட்டது. It's all interconnected. உங்களுக்கு ஹெடேக்ஸ் ஆர் மைக்ரைன்ஸ் இருந்துச்சுன்னா ரொம்ப ஓவர் திங்க் பண்ணுற ஒரு பர்சனாக இருப்பீங்க. ஸ்பிரிச்சுவல் டவுன்லோட்ஸ் ரொம்ப உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே சமயத்தில் you are resisting your intuition, you are not listening to your intuition, and உங்களோட crown and third eye chakra வந்து ஓவர்லோடட்டாக இருக்குது. ஸோ இதுக்கான என்ன பரிகாரம், ரெமெடி அப்படின்னு கேட்டிங்கன்னா good sleep, good rest, journaling இதெல்லாம் ரொம்ப முக்கியம். Because you cannot suppress your emotions. உங்களோட எமோஷன்ஸை நீங்கள் சப்ரஸ் பண்ண முடியாது, நீங்கள் எக்ஸ்பிரஸ் பண்ணணும். நீங்கள் ஒரு இன்ட்ரோவர்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஜேர்னல் பண்ணலாம், நீங்கள் எழுதலாம், அண்ட் பேர்னிங் போல் ரீச்சுவல் கூட நீங்கள் செய்யலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக் பகுதி இல்லாட்டி ஷோல்டர் பெயின், ஷோல்டர் டென்ஷன் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளோட பிராணிக் ஹீலிங் இல்லாட்டி ரைக்கி ஹீலிங்கில் வரவங்களுக்கு வந்து healing without touch, okay, healing without touch and distance healing இருக்குது சர்வீஸில். So you are carrying a lot of burdens, okay, unspoken responsibilities. உங்களுக்கு வந்து கழுத்து பகுதியிலையோ உங்களோட நெக் வந்து ரொம்ப பேர்டனாக நீங்கள் ஃபீல் பண்ண அப்படின்னா உங்களோட எமோஷன்ஸ், உங்களோட டெய்லி லைஃப்பில் உங்களுக்கு இல்லாத அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை நீங்கள் சுமை தாங்கியாக இருக்கீங்க, நீங்கள் சுமந்துக்கிட்டு இருக்கீங்க, okay. And also you are resisting to You are resisting from carrying some burdens also இருக்கு. So balance is very important here. Throat issues, sore throat, tightness in throat, இதெல்லாம் வந்து blocked throat chakra அப்படின்னு நம்ம சொல்லுவோம். That means you are not expressing your self, whatever emotions that you want to speak, you are not expressing. So sore throat இருந்துச்சுன்னா உங்களுக்கு, நீங்கள் உங்களோட எமோஷன்ஸ் எது நீங்கள் பேச வரணுமோ, உங்களோட ஹார்ட்டோட ஃபீலிங்ஸ், மைண்டோட ஃபீலிங்ஸ் வந்து you are having fear of speaking the truth. பயம் இருக்கும் உங்களுக்கு பேசுறதுக்கு. எங்கடா நம்ம வந்து கரெக்டாக பேசிட்டோமா அவங்களுக்கு வந்து தப்பாக போய் புரிஞ்சிடும், அவங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க, அது ஒன்று. இல்லாட்டி உங்களோட ட்ரூட்டை ஸ்பீக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து சப்ரஸ் பண்ணி வச்சுருப்பீங்க. ஸோ இதுவும் இருக்குது. Chest tightness or heart palpitations or chest palpitations இது இருந்துச்சுன்னா உங்களோட ஹார்ட் சக்ரா ஆக்டிவேட் ஆயிருக்கு. Okay, your heart is opening. Okay, இவ்வளோ நாள் நீங்கள் வந்து மேபி அது ஒரு கனெக்ஷனாக மூலியமாக கூட இருக்கலாம். Maybe you meet a person, suddenly you have heart palpitations or heart chest tightening. Your heart chakra has been activated. Your heart chakra has been opened. Okay, emotional grief வந்து சர்ஃபேஸ் பண்ணும். உங்களோட சின்ன வயசுல உள்ள கிரீஃப்ஸு, சைல்ட்ஹுட் wounds, இது எல்லாமே எமோஷனல் ஹீலிங் கேட்டிருந்தீங்கன்னா, ஹீலிங் வேணும்னு கேட்டிருந்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களோட எமோஷன்ஸை சப்ரஸ் பண்ணால் மட்டும், இல்லாட்டி நீங்கள் வந்து இக்னோரன்ஸ் பண்ணால் மட்டும் உங்களுக்கு ஹீலிங் கிடைக்காது. நீங்கள் ஃபேஸ் பண்ணணும். ஓகே, நீங்கள் வந்து ஃபீல் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் ஹீல் பண்ண முடியும். ஓகேங்களா? ஆஸ் அ ஹீலர் இதுதான் நடக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களோட anxiety about vulnerability. ஒருத்தவங்க கூட வந்து வல்னரபிளாக உங்களால் இருக்க முடியல, நீங்கள் நீங்களாவே ரா ரியலாக ட்ரூத்ஃபுல்லாக இருக்க முடியலன்னா வல்னரபிலிட்டியை நீங்கள் அவாய்ட் பண்ணுறீங்க. So your body will take over the pain. அடுத்தது பார்த்தீங்கன்னா digestive upset, IBS, irritable bowel system. Okay, இதெல்லாமே வந்து ஆன்மீகத்தில் ஸ்பிரிச்சுவல் கனெக்ஷன் கண்டிப்பாக இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து difficulty in digesting. You cannot digest someone betrayed you, someone hurt you, someone betrayed your trust. Okay, இதெல்லாமே. ஸோ லைஃபோட எக்ஸ்பீரியன்ஸை உங்களால் வந்து டைஜஸ்ட் பண்ண முடியாது. அன்ப்ரொசஸ்ட் எமோஷன்ஸ், பழைய சைல்ட்ஹுட் ட்ராமா, சைல்ட்ஹுட் wounds, உங்களோட லவ் ஃபெயிலியர், உங்களோட life failure, emotions, anxiety, depression, fears, இது எல்லாமே உங்களால் டைஜஸ்ட் பண்ண முடியலன்னா டைஜஸ்டிவ் அப்செட், IBS இதெல்லாம் இருக்குது. ஆஸ்ட்ராலஜி சார்ட் திறந்து பார்த்தாலே சில பேருக்கு இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து கோ த்ரூ பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா இதுக்கெல்லாம் ரெமெடிஸ் இருக்குது. நார்மலாக நீங்கள் டயட், லைஃப் ஸ்டைல், உங்களோட லைஃப் பேட்டர்ன்லாம் மாற்றினாலே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து கடைப்பிடிச்சிருந்தா. ஓகே, அடுத்தது வந்து உங்களோட கட் இன்ட்யூஷனை, உங்களோட கட் ஃபீலிங்கை நீங்கள் இக்னோர் பண்ணுறீங்க. எல்லாத்துக்குமே வந்து அந்த கட் ஃபீலிங்னு ஒன்று இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்து இக்னோர் பண்ணுறீங்க. Not listening to your gut feeling or your intuition. அடுத்தது பார்த்தீங்கன்னா lower back pain is a main important பார்ட்டாக. Sciatica pain, back ஏக் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா Feeling unsupported, you feel like your life partner or you're not supported by your family members, ஒரு சப்போர்ட்டான ஒரு ஃபவுண்டேஷன் இல்லை, லோவர் பேக் பெயினா. சர்வைவல் ஃபியர்ஸ், எப்படி நீங்கள் வந்து வாழ்க்கையை நோக்கி போக போகிறீங்க, எப்படி சர்வைவ் பண்ண போகிறீங்க, ஃபேமிலி இருக்குது, நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது, how you going to survive, அந்த மாதிரி நீங்கள் யோசிக்கலாம். ஸோ சர்வைவல் ஃபியர்ஸும் இருக்குது, மணி ஃபியர்ஸும் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா root chakra issues, root chakra fears அப்படின்னு சொல்லுவோம். So money is connected to root chakra, உங்களோட ஸ்டேபிலிட்டி. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து பண வரவு பிரச்சனைனா அந்த ஃப்ளோ ஆஃப் ரூட் சக்ரா நம்ம சக்ரா ஹீலிங்கில், சக்ரா ஸ்கேனிங்கில் ட்ரபிள் ஷூட் பண்ணிட்டு நம்மளால கண்டுபிடிக்க முடியும் அவங்களாம் என்ன கோ த்ரூ பண்ணுறாங்க. ஸோ இதுதான் வந்து நம்மளோட ஸ்பிரிச்சுவல் சர்ஜரி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். Spiritual scanning, okay, not only medical scanning, you need some spiritual scanning to scan what your soul is going through, okay? So நம்மளோட ஹீலிங்கில் இதெல்லாம் இருக்குது. அதே சமயத்தில் ஃபேட்டிக் ஆர் டயர்ட்னஸ், லெத்தாஜிக், சீக்கிரமாக உங்களுக்கு டயர்ட் ஆயிடுது, very fast you get டயர்டாக, எனர்ஜெட்டிக் டிப்ளீஷன். ஸோ உங்களோட எனர்ஜி வந்து லீக் ஆகுது. அந்த எனர்ஜியை நீங்கள் எந்த கரெக்டான பிளாட்ஃபார்ம்க்கு போடணும், எந்த ரைட்டான டியூப்க்கு நீங்கள், எப்படி சொல்கிறது, நீங்கள் வந்து ரைட்டான இன்வெஸ்ட்மெண்ட், ஓகே, உங்களோட எனர்ஜெட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் எனர்ஜெட்டிக் அலைன்மெண்ட் எங்கே கரெக்டாக போகுதுன்னு நீங்கள் முத பார்க்கணும். ஸோ ஃபேட்டிக் இருந்துச்சுன்னா உங்களோட சோல் வந்து is disconnected from your body, okay? Your soul is not connected to your body, it's disconnected and you're giving too much. ஓவராக நீங்கள் கிவ் பண்ணுறீங்க, over extension, over extending yourself, overdoing most of the things, over giving கூட இருக்குது, giving too much and you're not receiving. So முக்கால்வாசி ஆளுங்க வந்து இந்த மாதிரி ரிசீவிங் ஏரால இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க வந்து ஓவர் கிவராக இருக்காங்க, ஓகே? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா insomnia, okay, waking up at 3 AM, 4 AM, இந்த மாதிரி டைமிங்கில் பிரம்ம முகூர்த்தம் டைமிங் உங்களுக்கு முழிப்பு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா spiritual awakening, okay, spiritual awakening சப்கான்ஷியஸில் உங்களோட சப்கான்ஷியஸ் வந்து கிளியர் பண்ணுது. And you are receiving intuitive downloads, spiritual downloads from your ancestors, from your angels, from your guidance, from your protectors, or whoever that you are in connection with. அடுத்தது பார்த்தீங்கன்னா ringing in ears, ear pressure. இது வந்து இஎன்டி இஷ்யூவாக கூட இருக்கலாம் உங்களுக்கு, which is detoxification of suppressed emotion or spiritual clearing. That means நீங்கள் ஓவராக ஒரு ஹீலராக இருந்தீங்க இருக்கும்போது ஆர் அன் எம்பாத் இருக்கும்போது ஓவராக நீங்கள் வந்து அடுத்தவங்களோட பெயின் எனர்ஜி எல்லாத்தையும் அப்சார்ப் பண்ணிட்டு நீங்கள் ரிலீஸ் பண்ணலை, ஓகே, நீங்கள் வந்து let go பண்ணலை, டிட்டாச் பண்ணலை ஃப்ரம் their pain. இது வந்து எம்பத்துக்கு நார்மலாக இது நடக்கும்.
அதே சமயத்தில் பவுண்டரி இஷ்யூஸும் இருக்குது. That means you need to set boundaries, how much you need to give, how much you need to take. ஏன்னா இந்த உலகத்தில் நிறைய டேக்கர்ஸ் இருக்காங்க கிவர்ஸ் பதிலாக. So givers must be very careful in this. அடுத்து பார்த்தீங்கன்னா skin rashes, break அவுட்ஸா. சில பேருக்கு பார்த்துருக்கீங்களா, ஸ்கின் வந்து ரொம்ப சிவியர் ஆக்னி இருக்கும். இந்த சிவியர் ஆக்னி இஷ்யூஸ் வந்து is mainly due to கண்டிப்பாக பெண்களுக்கு வந்து வூம் இஷ்யூஸ் இருக்கும், கர்ப்பப்பையில் இஷ்யூஸ் இருக்கும், பிசிஓஎஸ், அதுக்கப்புறம் வந்து cyst, fibroid issue, premenstrual cycle, irregular cycle, இதெல்லாமே இருக்கும். Okay, due to your past trauma and inner child trauma as well, and also wounds. Okay, இதெல்லாமே இருக்கும். Skin rashes and breakouts, fear of moving forward or lack of trust in the life path. Okay, and உங்களோட கிரவுண்டிங் சேலஞ்சஸ் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து கிரவுண்ட் பண்ண டைம் இல்லை, இல்லாட்டி நீங்கள் கிரவுண்டிங் பண்ண மாட்டீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா knee pain, must be very careful, and also leg weakness, spiritual heat rising. Okay, இந்த பாடி பெயின்லாம் டேக் ஓவர் பண்ணும்போது you should already know that you need grounding. ஓகேங்களா? Energy needs to be cleansed, energy needs to be let go.